மகளிர் உரிமை தொகை என்ற பெயரில் பிச்சை போடுவதாக நடிகையும் பாஜக நிர்வாகியுமான குஷ்பு விமர்சித்துள்ளார். தமிழ்நாடு அரசு செயல்படுத்திய மகளிர் உரிமை திட்டத்தை வரவேற்று மற்ற மாநிலங்களும் பின்பற்றும் நிலையில் குஷ்புவின் இந்த பேச்சுக்கு கடும் கண்டனங்கள் எழுந்து வருகின்றன. இதேபோல சிஏஏ சட்டத்தால் இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பே இல்லை என்றும் குஷ்பு பேசியதற்கு எதிர்ப்புகள் எழுந்து வருகின்றன.
மக்கள் கிட்ட வந்து நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன் பிச்சையா போடுறாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்தாக்கா நீங்க வந்து தாய்மார்கள் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாக்கா நீங்க வாக்களித்துருவீங்களா? நீங்க கேட்டீங்களா ஓசியில போனோம்னா? காசு கொடுக்கறதுக்கு தைரியம் இருக்கு, அந்த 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 ஒரு தன்னம்பிக்கை நமக்கு இருக்கு, அந்த மரியாதை நமக்கு இருக்கு. யாருமே ஓசியில ஒண்ணும் கொடுக்க வேண்டாம். இப்போ சிஏஏ கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, சிஏஏ சிஏஏ கொண்டு வரும்போது நான் கேட்கிறேன், இந்தியாவுல இருக்கிற ஒரு முஸ்லிம் ஃபேமிலி நாங்க வெளியே துரத்தப்பட்டோம், இந்த நாடு விட்டு வெளியே போறதுக்கு எங்களுக்கு சொன்னாங்கன்னா சொல்ல சொல்லுங்க. சும்மா மக்கள் ஏமாத்துறதுக்காக ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க ஒரு தேவையில்லாத பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்கீங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.